Welcome to Sarasus Samayal. அக்கா வாங்கக்கா.
வாப்பா, என்ன சமையல் செய்ய போகிற?
இன்னைக்கு நீங்கள் தான் செய்யணும் எங்களுக்கு ஸ்பெஷலாக.
செஞ்சு தரேன்.
நான் வந்து ரசம் பொரியல் எல்லாமே பண்ணிட்டேன்.
சரி.
பத்தாவதுக்கு நீங்கள் வேற சாம்பார் தண்ணி சாரெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இன்னைக்கு வந்து ஒரு Vazhaippoo vadai நீங்கள் செஞ்சு கொடுக்க போகிறீங்க.
கண்டிப்பாக செஞ்சு தரேன்ப்பா.
சரிங்கக்கா.
ஆ
அக்கா கைமணமே தனிதாங்க. அக்கா வந்து இன்னைக்கு Vazhaippoo vadai நமக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. வடை, போண்டா, பஜ்ஜி எல்லாமே சூப்பராக பண்ணுவாங்க அக்கா. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வடை, அதுவும் இல்லாமல் பாரம்பரிய சமையல் எல்லாமே அக்கா ரொம்ப சூப்பராக பண்ணுவாங்க.
இருந்தாலும் இன்னைக்கு Vazhaippoo vadai. வடை
உங்கள் எல்லாருக்குமே அக்காவை தெரியும். இன்னைக்கு நமக்காக அக்கா ஸ்பெஷல் Vazhaippoo vadai செய்யலாமாங்க்கா?
Vazhaippoo vadai. ஆ செய்யலாம்.
வாழைப்பூ வடைக்கு நான் வந்து வாழைப்பூலாம் வாங்கி சுத்தம் பண்ணி அந்த நரம்பெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் நறுக்கி வச்ச வாழைப்பூவை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாங்க. பாருங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு சுற்று தான் சுற்றினேன். ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம்.
இஞ்சி அளவுக்கு இஞ்சி, இது ஒரு 10-12 மிளகா, வர மிளகா, ஒரு ஸ்பூன் சோம்பு.
ம் ம்
இந்த அளவு சோம்பு போட்டு ஓட்டிட்டு எடுக்க போகையில் பூண்டு போடணும். முதல்ல போட்டோம்னா பூண்டு நம்ம அரை விட்டு போயிடும்.
அதனால் பூண்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
பூண்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
இப்போ இதுலேயே கொஞ்சம் பருப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம், இல்லைன்னா அரை ஓட்டுறது கஷ்டம்.
என்னங்கக்கா,
கொஞ்சம் பருப்பு போட்டுக்கிட்டீங்கன்னா நல்லா அரை விட்டுரும். இன்னும் கொஞ்சம் போடப்பா, இன்னும் கொஞ்சம் போடு. ஆ போதும்.
இப்போ நம்ம ஏன் இந்த மாதிரி தனியாக அரைக்கிறோம் அப்படின்னா, மிளகாய் இதெல்லாம் தனியாக நம்ம பருப்பு எல்லாத்தோட போட்டு அரைச்சா அது வந்து நமக்கு நைஸாக அரைக்கணும். பருப்பு வந்து நமக்கு கொரகொரப்பாக இருக்கணும். அதனால் அதை இப்போ நம்ம நைஸாக அரைச்சிக்கிட்டு இதை எல்லாத்தையும் தனியாக நம்ம வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஆமாம், தனியாக அரைக்கும்.
அதுக்காக தான் தனியாக அரைக்கிறோம்.
இந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்ப்பா. நீ அரைச்சோம்னா அரை விட்டுரும், சீக்கிரம் அரை விட்டுரும்.
பாருங்க, பருப்பெல்லாம் நல்லா அரைப்பட்டுருச்சுங்கக்கா.
ஆ
இப்போ பூண்டை போட்டு ஒரு சுற்றி சுற்றிக்கலாமா?
ஆ பூண்டை போட்டு, இல்லை இல்லை போட்டு போட்டு ஒரு போட்டு போட்டு.
பூண்டை இடித்து போட்டுக்கலாமா? இல்லையே போட்டுக்கலாமா? இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நைஸாக அரைச்சிக்கிட்டோம். அடுத்து அரைக்கிறது கொரகொரப்பாக அரைக்கணும் என்னக்கா.
ஆமாம்
இது வந்து கொஞ்சம் தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம்.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் அரைக்கணும். இல்லாமல் கொஞ்சம் அரைச்சிக்கலாம்.
இப்போ இதை மட்டும் தனியாக தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாங்க. அக்கா கொண்டு வந்து தண்ணி சாரை எங்கள் பொண்ணு குடிச்சிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ முதல்ல வந்து பூண்டு, இஞ்சி, மிளகாய் எல்லாம் சேர்த்தது இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிட்டோம். மறுபடியும் அடுத்த செட்டெல்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாக பருப்பு பருப்பாக இருந்தால் தான் அந்த வடை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மொறுமொறுப்பாக இருக்கும் என்னக்கா.
ஆமாம், மொறு மொறுன்னு இருக்கணும். நல்லா அரைச்சி வச்சுருக்கோம்ப்பா. இது இதில் போட்டுடலாம். இப்படி கொத்தமல்லி கருவேப்பிலை,
மல்லி கருவேப்பிலையெல்லாம் போட்டால் வாசமாக நல்லா இருக்கும் என்னங்கக்கா.
மல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போடணும்ப்பா. அன்றைக்கி எங்களுக்கு அவசரம் ஒன்று பெரிய வெங்காயத்தை வெட்டிவிட்டோம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் எங்களுக்கு இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சு, அதனால பெரிய வெங்காயத்தை வெட்டிவிட்டோம்.
நான் தான் உரிச்சு வைக்காமல் விட்டுட்டேன். அதனால டக்குன்னு வந்த உடனே பெரிய வெங்காயம் இருக்கீங்க.
ஆமாம், டக்குன்னு வந்து பெரிய வெங்காயத்தை போட்டு, இது சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும் வடைக்கு எப்போவுமே. வாழைப்பூ வடைனா சின்ன வெங்காயம் தான். வெங்காயத்தை நிறையா வேணால் வெட்டி போடலாம். எவ்வளோ சின்ன வெங்காயம் எவ்வளோ போட்டாலும் நல்லாயிருக்கும்.
இந்த வாழைப்பூ எடுப்பா.
இந்தாங்கக்கா.
வாழைப்பூ இதுலேயே போட்டுடலாம். சரசு கொஞ்சம் முழு சோம்பு கொடு.
இந்த தரேங்க்கா. சோம்பு போட்டாங்க்கா.
ஆ போடுப்பா. ஆ போதும்ப்பா.
போதுமாங்க்கா?
போதும் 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 போதும்.
மறுபடியும் ஒரு டீஸ்பூன் போட்டோம். முதல்ல ஒரு டீஸ்பூன் போட்டு அரைச்சிருக்கோம்.
ஆ அரைச்சிருக்கோம்.
இப்போ ஒரு டீஸ்பூன் முழுசாக சேர்த்தாச்சு.
ஆமாம், இதெல்லாம் போய் சேரணும் இல்லைப்பா. எல்லாம் ஒன்றா சேர்ந்தா தானே வடை நல்லா இருக்கும்.
ம்.
கொஞ்சோண்டு உப்பு கூடப்பா. முதல் வடை கொஞ்சம் பத்தாமல் இருக்குது, கொஞ்சோண்டு உப்பு கொடு. ஒரு ஸ்பூன் கூட போதும். போதும்ப்பா, போதும் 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 போதும்.
சமையல் பண்ணுறதுக்குள்ளே அப்படியே கலையபுரம் ஆயிடுது என்னங்க்கா. ம்.
சமையல் கலை பெரிய கலையப்பா.
அதனால் கலைபுரம் ஆகத்தான் செய்யுங்கிறீங்களா?
ஆ, சமையல் கலை பெரிய கலை. சொல்லிக்கலாம். என்ன ஒரு சோறாக்கி குழம்பு வச்சா தின்னு வச்சு என்ன அவசரம் அப்படிம்பாங்க. சொல்கிறத நம்ம சொல்லிடலாம்.
அது ஒரு ஈடுபாட்டோடு செய்யணும் என்னங்க்கா.
ம்
செய்கிற சமையலும் நல்லா இருக்கணும், சமையல் அறையும் நல்லா இருக்கணும்.
ஆமாம், நல்லா இருக்கணும்.
அந்த சமையலை எடுத்து
நம்மளை சுற்றி இருக்கிறவையே நல்லா இருக்கணும். நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும்.
நல்ல மனமாக இருந்தால் தான் நம்ம இதெல்லாம் செய்ய முடியும் என்னங்க்கா.
ஆமாம்,
அவங்க அவசரப்படுறவங்களா இருந்தால் கஷ்டம்.
கஷ்டம்.
நீங்கள் சொல்கிறது உண்மைங்கக்கா.
சமையலுக்கு கோபம் இருக்கக்கூடாது, அவசரம் இருக்கக்கூடாது.
ஆமாம், அக்கா சொல்கிறதையெல்லாம் கேட்டுக்குங்க. அக்கா நிறைய இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. பிகினர்ஸ்க்கு எல்லாமே வந்து இது ரொம்ப யூஸாக இருக்கும் என்னங்கக்கா.
ஆமாம்.
உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குங்கக்கா.
சரி போடலாமா?
ம்.
ஆ, இவ்வளோதான் பக்குவம் இதுக்கு.
மொறு மொறுன்னு வரும்.
ஒரு மொறு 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 சூடாக சாப்பிடணும்.
அக்கா உருட்டிடலாமா அக்கா?
ஏப்பா இதான் உருட்டம் பாரு.
ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஓ
அக்கா ஸ்பீடு தான் எப்போவுமே. அக்கா படபடபடன்னு இவ்வளோ உருட்டிட்டீங்க.
ஐயோ, உருட்டெல்லாம் ஒரு பெரிய வேலையப்பா.
உங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஒரு பெரிய வேலை இல்லைங்கக்கா. ஆ, எதுவுமே வேலைக்கு அஞ்சுறது இல்லை அக்கா.
ஆமாம், இப்போ தானேப்பா இருக்கிறதுக்கு தான் கொஞ்சம் வேலை இதாக இருக்குது, முடிய மாட்டேங்குது.
முடிய மாட்டேங்குது.
இல்லைன்னா வேலை செய்யணும்னு மனசு வச்சுட்டா ராத்திரிக்கு நினச்சி படுத்தேன்னா, இன்னைக்கு இதை செய்யணும் காலையில் எடுத்து படுத்தேன்னா காலையில் 8-9 மணிக்குள்ளே மாவு ரெடி பண்ணி விடுவேன்.
ஆ
எந்த பலகாரமாக இருந்தாலும் 5 மணிக்கு எந்திரிச்சு அடுப்பு பற்ற வச்சுன்னா 8-9 மணிக்குள்ளே செஞ்சு முடிச்சுடுவேன்.
டக்குன்னு செய். அக்கா நம்ம ஊர் கம்பு மாவுலாம் நீங்கள் செஞ்சு காட்டுங்கக்கா.
ஆ செய்யலாமே.
கம்பு இருக்கு.
கம்பே நான் தான் சொன்னேனே, என்கிட்ட கூட கம்பு இருக்குது,
ஆ
கொஞ்சம் வச்சுருக்கிறேன்.
ஆ இல்லை, இங்கேயுமே கம்பு இருக்குது.
ஆ கருப்பட்டி வேணும்.
நீங்கள் நான் அங்கே வந்தாலும் நீங்கள் இங்கே வந்தாலும் கருப்பட்டி வாங்கிக்கலாங்க்கா.
கருப்பட்டி கருப்பட்டி தான் வேணும். கருப்பட்டி போட்டால் தான் அதுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். அந்த காலத்தில் அதுதானுங்கக்கா தீனி.
சுக்கு மிளகு நுணுக்கி போட்டு கருப்பட்டி அதெல்லாம் தான் நெய் ஊற்றி.
அந்த காலத்தில் அதெல்லாம் தானே சாப்பிடுவீங்க, அம்மா சொல்லுவாங்க.
ஆமாம், கம்மமாவு இடித்து 30 நாளைக்கு வச்சுருந்தாலும் அப்படியே இருக்கும்ப்பா.
ம் ம்.
கம்மமாவு மட்டும். எங்கள் வீட்லையெல்லாம் எங்கள் அம்மாலாம் நான் 4 மரக்கா 3 மரக்கா போட்டு இடித்து, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் இடித்து உருட்டி உட்கார சட்டியில் மாவு பிசைவாங்க.
4 மரக்கான்னா வல்லமாங்க்கா?
வல்லம் 4 வல்லம் போட்டு இடித்து உருட்டி வச்சுட்டாங்கன்னா போகையிலே வரையிலே அதான் எங்களுக்கு.
ம் ம். அது எவ்வளோ இவ்வளோ இவ்வளோ பெரிய உருண்டை இருக்கும்.
ஐயோ, எங்கள் அப்பா காலத்துலலாம் வந்து கணக்காக இப்படி உருட்டுவாங்க. இப்படி உருட்டி அந்த ஒரு இதில் கொஞ்சம் குழி பண்ணி அதில் நெய்யை ஊற்றி வாழைப்பழம் நாலு உரிச்சு போட்டு எங்கள் அப்பாலாம் சாப்பிட்ருவாங்க.
பிசைஞ்சு. அம்மா கூட அந்த கடலை மாவு இருக்குல்லங்கக்கா, பொட்டுக்கடலை மாவு, அந்த உருண்டைக்கு வந்து வாழைப்பழம் போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு எங்களுக்கெல்லாம் கையில் கொடுப்பாங்க.
ஆ. எங்கள் வீட்ல அந்த கம்ம மாவுக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம்.
அக்கா என்ன செஞ்சாலும் சூப்பராக ஒரு ஈடுபாட்டோட செஞ்சுருவாங்க. என்னங்கக்கா?
ஆமாம், நான் நீயே சின்ன பிள்ளை கவுன் போட்டுக்கிட்டு பாவாடை கட்டிக்கிட்டு அரவக்குறிச்சி கடை வீதியில் கடையில் சுற்றிக்கிட்டு இருந்தால் கடையில் நான் உங்கள் கடையில் வந்து நான் சாமான் வாங்கியிருக்கிறேன், நீ சாமான் எடுத்து கொடுத்துருக்குற. அப்படி இருந்த உள்ளேயே இவ்வளோ சமையல் செய்யும்போது நான் அந்த காலத்துக்கு சமையல் செய்ய முடியும்.
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்க பிறந்தேன் அக்காவுக்கு தெரியுங்க. அக்கா அவங்க வந்து அப்போ டீ கடை என்னங்கக்கா?
ஆமாம், டீ கடை வச்சுருந்தேன், நீங்கள் மளிகை கடை வச்சுருந்தீங்க.
டீ கடை வச்சுருந்தாங்க.
உங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் நாங்கள் வந்திருக்கிறோமே.
அக்கா வந்திருக்கீங்க.
பூமாலை கல்யாணம், கல்யாணம் எல்லா கல்யாணத்துக்கும் நான் வந்திருக்கிறேன். எல்லா வீட்டுக்கும் போயிருக்கிறோம்.
அக்கா அப்ப இருந்தே பழக்கங்க. நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்க பிறந்தே அக்கா வந்து
என்ன கொஞ்ச நாள் நாங்கள் திருவாரூர் போனதுனால கொஞ்சம் விட்டு போச்சு எல்லாம்.
கொஞ்சம் டச்சு விட்டு போச்சு.
கொஞ்சம் விட்டு போச்சு, அவ்வளோதான். இல்லைன்னா எல்லா இதுக்கும் வருவோம் போவோம், எல்லாம் ஒரே இதாக தானே இருந்தோம். அக்கா அம்மாவும் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க என் பேரில் எப்பவுமே ரொம்ப பிரியமாக, சொல்லாத்தா சொல்லாத்தான்னு ரொம்ப பிரியமாக இருப்பாங்க.
ம். அம்மா இருப்பாங்க.
அது மாதிரி இருந்துட்டோம் நாங்கள்லாம். அப்போல்லாம் அரவக்குறிச்சியில் கடை வச்சதையும் பார்த்தா எல்லாம் ஒரே ஈஸ்வரி அக்கா அம்மா அவையெல்லாம் நிறைய எங்கள் சொந்தம் பூரா வந்து உட்காந்து கடையில எல்லாம் சுற்றி உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். இரும்பு கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்.
எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் ஒரு காலம்.
நீங்க அதையெல்லாம் சொல்லும்போதே அப்படியே ஆசையா இருக்கு. அந்த காலத்து நினைவுகள்லாம் எல்லாம் ஆசையா இருக்குங்கக்கா.
ஆமாம் ஆமாம். அந்த காலத்துலலாம் இவ்வளோ அவசரம் இல்லைல்லப்பா. தாடாத்தியாக உட்காந்து தாடாத்தியாக நாங்கள் எல்லாம் பேசி பழக்கடைக்காரங்க 4 பேர் வருவாங்க, அவங்களோட உட்காந்து எல்லாம் சுற்றி உட்காந்து பேசிக்கிட்டு அம்மா வேலையெல்லாம் செஞ்சு உங்களையெல்லாம் ஸ்கூலுக்கு தட்டி விட்டு வந்துடுவாங்க. நாங்களும் வந்துடுவோம். சித்தையை கடையை விட்டுட்டு நான் ஆளை வச்சு கடையை விட்டுவிட்டு நான் வந்து பேசிக்கிட்டு இருப்பேன்.
எல்லாரும் நாங்கள் ஆஃபீஸ்க்கு இங்கே எல்லாருக்கும் செய்யறதுனால கொஞ்சம் அரை கிலோவுக்கு ஜாஸ்தியாகவே தான் பருப்பு போட்டேன்க்கா.
அந்த மாதிரி. பரவாயில்ல, வடை எல்லாருமே நல்லா சாப்பிடுவோம்.
சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் ஆளுக்கு ரெண்டா கொடுக்கலாம்.
வா ஆமாம், அப்புறம் நிறைய இருக்கிறாங்கல்லப்பா, நம்மளை சுற்றி இருக்கிறவங்க 4 பேர்த்துக்கு நம்ம கொடுக்கணுமில்ல.
ஆமாம், நம்ம Vazhaippoo வடையெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தானேங்க்கா செய்கிறோம்.
அதனால கொடுக்கணும். 4 பேர்த்து அதையும் கொடுக்கணும்.
நான் அக்கா வாய் பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டே உட்காந்துருக்கேன். அக்கா கை அது பாட்டுக்கு வேலை செய்யுது, உருட்டி முடிச்சிட்டாங்க. நான் வந்து பேருக்கு அப்படியே ஒப்புக்கு சப்பானியாக ஒரு 4 உருண்டை உருட்டியிருக்கேன், அவ்வளோதான்.
பரவாயில்லப்பா, ரொம்ப நன்றிப்பா.
எதுக்குங்கக்கா? நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
என்ன கூப்பிட்டதுக்கு அவ்வளோ நாள் வரலையில தான்
நீங்கள் வந்தால் போதும், நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். அக்கா வந்தால் ஒருத்தர் இருந்தால் வந்து 10 பேர் இருக்கிற மாதிரிங்க அந்த இடம். அக்கா வந்தாவே கலகலப்பாயிரும். நமக்கும் நல்லா நிறைய செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசில் வரும் அக்காவை பார்க்கும்போது.
எனக்கு எப்பவுமே கொஞ்சம் சமையல்லாம் இன்ட்ரெஸ்டப்பா. எல்லா நேரம் கொஞ்சம் சமையல்லாம் ஆசையாக செய்வேன். வீட்லேயும் சரி வீட்லேயும் சரி வெளியே எங்கெல்லாம் போனாலும் அடுப்படியில் வந்துடுவேன். அங்கே போகிற மேக்கா போனால் அக்கா இருந்தால் தான் ஒதுங்கி, நான் போனதான் ஒதுங்கிடுவேன்.
எங்கள் சம்மந்தி வீட்டை சொல்கிறாங்க, அக்கா போனால் அவ்வளோதான், எங்கள் சம்மந்தி அந்த பக்கம் நகர்ந்துருவாங்க, அக்கா தான் அடுப்படியில் எல்லாமே செய்வாங்க. அது கூட்டாஞ்சோறு ஆக்குவாங்க சமையலில். அக்கா குழம்பு கொண்டு வருவாங்க, இங்கே காய் வைப்பாங்க, கொண்டு போவாங்க, இல்லைன்னா இங்கேயே செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க.
ஆமாம், இந்த
எப்போவுமே எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. இன்றைக்கும் சாம்பார், தண்ணி குழம்பு எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இங்கே போட்டுடலாமாக்கா?
வடை போடலாம்ப்பா.
அக்கா கிடுகிடுகிடுன்னு வடை போட ஆரம்பிச்சிட்டிங்க.
ஏப்பா. ஆமாப்பா, வேலை முடியணும். பார்த்தியாப்பா எப்படி வந்துருக்குனோட?
நல்லா சூப்பராக வந்திருக்குங்கக்கா.
ஆ.
கொஞ்சம் மேலே மருந்து வந்ததுக்கப்புறம் கரண்டி போட்டு பெரட்டி விட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
அக்கா வந்ததுக்கு இன்னைக்கு வேலை கொடுத்தாச்சு.
அதுக்கு தான் வந்தேன். ரொம்ப நாளாக வரல, எல்லாம் வேற கேட்குறாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னு வேற கேட்டாங்க எல்லாரும். அதனால அதுக்காக இன்றைக்கி வர உடனே வந்தாச்சு. சிவந்துக்குச்சு.
நல்லா செவந்துருச்சு. எல்லாத்தையுமே எடுத்துடலாங்க்கா.
ம். என்ன குடிக்கிற வரப்ப?
கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்கலைங்கக்கா.
ம்.
சொல்லுங்கக்கா.
சம்மந்திக்கு சம்மந்திக்கு ரெண்டு பேர்த்துக்கு Vazhaippoo vadai கொண்டு மொறு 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 மொறுன்னு வைக்கிறேன்.
நாங்கெல்லாம் சாப்பிடக்கூடாதா?
ஆஹா, சம்மந்தி அது என் தம்பி தான் முதல்ல சாப்பிடுவான். அதுக்கு தான் ரொம்ப பிடிச்சது Vazhaippoo vadai.
சரி, நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேங்க்கா.
ஆ, கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
அக்கா வடை செய்ய செய்ய சம்மந்தி கொண்டு போய் கொடு கொடு ரொம்ப பிடிக்கும், சூடாக சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா அக்கா வடை போடுறது எப்போ பிடிக்கும், நல்லா இருக்கும், மொறுமொறுப்பாகவும் இருக்கும். பல முறை சாப்பிட்ருக்கேன் நல்லா கூட. அது அருமையாக இருக்குமா, நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது.
Vazhaippoo vadai
Vazhaippoo vadai
அக்கா செஞ்சு நல்லா எல்லாம் போகுமா?
ரொம்ப அருமையாக இருக்குதுக்கா.
அதான் சூடாக கொண்டு கொடு, அது சூடாக பிடிக்கும். ஆறுனா சாப்பிடாது, சூடாக பண்ணி கொடு.
இப்போ எங்கள் வீட்டில் அவரு எங்கள் சம்மந்தி எல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
எப்பா கொடுத்தியா?
நான் கொடுத்துட்டேங்க்கா, கொடுத்துட்டேன். அக்கா
செம்மையாக இருக்குதா?
சூப்பராக இருக்கு. நல்லா மொறுமொறுப்பா
ஆ.
பாருங்க, கரகரன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. சூப்பராக இருக்குங்கக்கா.
சரி, நல்லா இருந்தால் சரிப்பா. எல்லாம் நல்லா சாப்பிடணும்ல.
ம்,
ஐயோ நல்லா இல்லை, இத்தனோடு செலவு பண்ணி செஞ்சு நல்லா இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல.
அருமையாக இருக்குங்கக்கா. அது என்னதான் நம்ம சாப்பிடும்போது சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சுட சுட சாப்பிட்றதா டேஸ்ட்.
சூடாக வடை பச்சி பண்ணாதான் சூடாக சாப்பிடணும்ப்பா.
ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ, கொண்டு போய் கொடுத்துட்டு.
மாமாக்கு போட்டுக்கலாம்.
ம் ம்.
இப்போ அக்கா வந்து 2 செட்டு போட்டு எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் போட வேண்டி இருக்குது. அப்படியே நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுறோங்க. அக்கா சூப்பராக வடை சுட்டு கொடுத்துட்டீங்க.
ஏப்பா சந்தோஷம்.
ஆஃபீஸ்லேயே எல்லாருக்கும் கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆஃபீஸில் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டியா?
எல்லாம் நல்லா இருக்குன்ட்டாங்க.
சரிப்பா, ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரும் செய்யுங்க. சும்மா பார்க்கறதோட இருக்கக்கூடாது, எல்லாரும் செய்யணும். செஞ்சு பழக்கம்.
அக்காவோட அட்வைஸ் எப்பயுமே இதுதாங்க. அவங்க சுடும்போதே நான் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டினேன். ரொம்ப சூப்பராக மொறுமொறுப்பாக வந்திருக்குங்க. அக்கா வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் சூப்பராக செஞ்சு கொண்டு வந்துட்டாங்க அங்கேருந்தே. எங்களுக்கு கூட ஒரு ரசம் வச்சுருக்கேங்க. அப்புறம் அவரைக்காய் கறி பண்ணியிருக்கேன்.
அக்கா வந்ததுக்கப்புறம் தான் இந்த மல்லி துவையல் அரைச்சிருக்கோம். இது தனி வீடியோவாக கொடுத்துருக்கோம். அப்புறம் கொஞ்சம் முருங்கைக்கீரை பெரட்டல் செஞ்சுருக்கேங்க. இது இல்லாமல் அக்கா எங்களுக்காக முருங்கைக்கீரை போட்டு தண்ணி சாறு கொண்டு வந்தாங்க. இப்போ எல்லோரும் குடித்தது போக இங்கே கீரை தான் இருக்குது, கொஞ்சம் தான் தண்ணி சாறு இருக்குது. என்னக்கா
வந்து தண்ணி சாறு கம்மியாக தான் இருக்குது. கீரையை போட்டு சாப்பிடலாம் இருப்பா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
இதையும் வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். என்னக்கா அக்கா எங்கள் வீட்டு சிம்பிள் சமையல் இன்னைக்கு இதுதான்.
ஆப்பா இது அருமையான சமையல். இதே நல்லா சாப்பிட்டு இது மாதிரி சாப்பிட்டாலும் உடம்பு நல்லா இருக்கும். கண்டது கடியெல்லாம் சாப்பிட்டா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
எங்கள் வீட்டில் எப்பயுமே காய்கீரை அதிகமாக தான் இருக்குங்கக்கா.
காய்கறி நிறையா சாப்பிடணும், உடம்புக்கு நல்லது. காய்கறி தான் உடம்புக்கு, காய்கறி கீரை இதை உடம்புக்கு நல்லது.
அக்கா சொல்கிறத கேளுங்க.
கீரை நிறைய பிள்ளைகளுக்கு பெரியவங்களுக்கு கீரை நிறையா கொடுக்கலாம். கீரை நல்லது, காய்கறி நல்லது. கறி மீனெல்லாங்கிறது அப்பாற்பட்டது.
காய் கீரை இந்த மாதிரி எல்லாம் வாழைத்தண்டு, கேரட்டு தயிர் பச்சடி, சுரக்காய் தயிர் பச்சடி, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு நாளைக்கு 2 காயும் செய்வேன்.
ஆமாம்,
அலுப்படாமல் 3 காயும் செய்வேன்க்கா.
இல்லை சொரக்காய் சாதம் செஞ்சால் சூப்பராக இருக்கும். சொரக்காய் சாதம் அப்படி தான் தட்டைப்பயிறு முழு பயிர் தட்டைப்பயிறு போட்டு சொரக்காய் சாதம் செஞ்சால் செமையாக இருக்கும், செமையாக இருக்கும்.
நீங்கள் தான் செஞ்சு காட்டியிருக்கீங்களே எல்லாருக்கும்.
அதுவும் நல்லாயிருக்கும். பருப்பு போட்டு செஞ்சாலும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும் அக்கா.
எல்லாமே நல்லா இருக்கும்க்கா.
எல்லாமே நல்லா இருக்காங்க்கா.
எல்லாம் நல்லா இருக்குப்பா, எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
நான் செஞ்ச காயெல்லாம் நல்லா இருக்கா?
இல்லை நல்லாமே நல்லா இருக்கு.
நீங்கள் செஞ்ச வடை சூப்பர்.
அருமையாக இருக்கு.
அக்கா செய்யும் போதே நான் டேஸ்ட் பண்ணி காட்டினேன்.
ஏப்பா ஆ
அதனால சூடாக வடையை பார்த்தோன்னே சாப்பிட தோணுது.
சாப்பிட முறுக்கு முறுக்குன்னு இருக்குதுல்ல.
நல்லா முறுமுறுப்பாக இருக்கு,
இது என்ன பண்ணலாம்னா, மாவு மிச்சம் இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவு கூட போட்டு இதையும் போட்டு பிசைஞ்சு அப்படியே ஊற்றி விட்டோம்னா பக்கடா மாதிரி வரும், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும், மொறுமொறுப்பாக இருக்கும்,
மிச்சம் மொறு மொறுப்பாக இருக்கும். மிச்சம் மாவு இருக்குது இல்லையா, இருந்ததுன்னா கொஞ்சம் கடலை மாவு கூட போடணும். கடலை மாவு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா பக்கடா மாதிரி வந்துடும், எண்ணெய் குடிக்காமல் வந்துடும்.
எண்ணெய் குடிக்காமல் இருக்கு. அக்கா செஞ்ச Vazhaippoo vadai ரொம்ப அருமையாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்கக்கா.
கண்டிப்பாக எல்லாரும் செய்யுங்க. எல்லாரும் செஞ்சு உங்கள் வீட்டுக்காரெல்லாம் வந்தாங்கன்னா சாயந்தரம் காப்பிக்கு செஞ்சு கொடுத்து காப்பி கொடுங்க. பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தால் அதுக்கும் கொடுங்க. வாழைப்பூலாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப தேவைப்பட்டது அது. அதெல்லாம் செய்யாத இருக்காதீங்க, பார்க்கறதோட இருக்கக்கூடாது, செய்யணும்.
செய்யணும்.
ஆமாம்,
இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
வணக்கம்.
சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்ட பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.